பவானி ஆற்றில் அது திற அதாவது மேட்டூர் அணை திறந்து விடப்பட்ட அந்த நீர், அந்த வெள்ளம் வந்து பவானி ஆற்றில் வந்து வரிசையாக போகுது, நிறைய போகுது. இது பெரும்பாலும் ஆஹ் கொஞ்சம் கொஞ்ச நாளைக்கு முன்னால கொஞ்சம் காஞ்சி இருந்துச்சு, தண்ணி ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. இது ரொம்ப அதிகமாக மேட்டூர் அணை, அதாவது கர்நாடகாவோட நீர்பிடிப்பு பகுதிகள் வந்து தண்ணி அதிகமாக மழை பெஞ்சதுனால அங்கேருந்து கபினி ஆறு இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து திறந்து விட்டுருக்காங்க. ஸோ அதுலேருந்து மேட்டூர் அணைக்கு கொள்ள முடியுது. இப்போ முழுசாக தண்ணி நிறைய இங்கே போகுது பவானி ஆற்றில். இது இன்னைக்கு விட நாளைக்கு வந்து தண்ணியுடைய வேகம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா இப்போ தான் திறந்து விட்டதா சொல்கிறாங்க. ஸோ அந்த அஹ், காவேரி கரையோர மக்களுக்கு வந்து எச்சரிக்கை விடுத்திருக்காங்க, எல்லாமே வந்து இந்த இடத்துல இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி, ஓரமாக இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த பவானியில் இருக்கக்கூடிய இந்த காவிரி ஆற்றுல எல்லாம் வந்து என்ன சொல்ல கரையோர மக்கள் வந்து ஸோ நீருடைய வேகம் வந்து ரொம்ப வேகம் அதிகமாக இருக்குது. இன்னைக்கு விட நாளைக்கு வந்து இது அதிகமாக இருக்கும். ஏன்னா மேட்டூர் அணை இப்போ தன்னுடைய கொள்ளை முழு கொள்ளை அடினால அங்கிருந்து தண்ணி திறந்துருக்காங்க. அதனால காவிரி ஆற்றுல வந்து என்ன சொல்ல வெள்ளம் வந்து அதிகமாக இருக்குது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து கூடுதுறை கோவில் தெரியும். இந்த இடத்துல தான் கூடுதுறை கோவில் இருக்கு. ஸோ அதனை ஒட்டி இதில் பார்க்கக்கூடிய இந்த ஏரியா பவானியில் இருக்கக்கூடிய காவிரி ஆறு. இது பவானியில் இருக்கக்கூடிய காவிரி ஆற்று பாலம். ஸோ அந்த பக்கமும் இந்த பக்கமும் தண்ணியுடைய வேகம் ரொம்ப இதாக இருக்குது.
ஸோ அந்த மதகு வழியா தண்ணீர் பாருங்க போகுது. இன்னைக்கு விட நாளைக்கு வந்து அதிகமா போகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால மாவட்ட ஆட்சியர் வந்து எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அந்த அங்க தூரமா தெரியுது வந்து முருகன் கோவில். ஸோ காவிரி ஆற்றுல வந்து வெள்ளம். அங்க கர்நாடகாவில் நீர்பிடிப்பு பகுதியில மழை அதிகமாக பெஞ்சதுனால அங்க தண்ணியை திறந்து மேட்டூர் அணை பகுதி நிரம்பியதுனால இங்க காவிரி ஆற்றுல பவானி இருக்கக்கூடிய காவிரி ஆற்றுல தண்ணீர் வந்து அதிகமா இருக்குது. இன்னைக்கு விட நாளைக்கு வந்து ரொம்ப அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பாருங்க வெள்ளம் எவ்வளவு ஆர்ப்பரிச்சு போகுதுன்னு முழுக்க முழுக்க நீரால் நிரம்பி இருக்குது. ஏன்னா இந்த பகுதியெல்லாம் பார்த்தா தண்ணி இல்லாத நேரத்துல ரொம்ப காஞ்சு கிடந்துச்சு. முன்னால பாறைகள் தான் தெரிஞ்சுது. இப்ப கூட பாறைகள் தெரியுது இந்த தெரியுது. இந்த பாறை நாளைக்கு தெரியாம போகலாம், அவ்வளவு நீர் வந்து அதிகமாகும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த அளவுக்கு வந்து கர்நாடகாவுல வந்து மழை அதிகமா பெஞ்சிருக்குதாம். காவிரி கரையோர மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஸோ யார் வந்து அந்த காவிரி கரையோரங்கள்ல இருந்தா வசிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா தண்ணீரோட வேகம் இன்னைக்கு விட நாளைக்கு ரொம்ப அதிகமாகும் அப்படின்னு இருக்காங்க. இப்ப கூட கொஞ்சம் பாறை தெரிகிற அளவுக்கு தான் வருது. நாளைக்கு இதை விட தண்ணீர் ஆர்ப்பரிச்சு ரொம்ப அதிகமா வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த கோவில் கூட கொஞ்சம் ஓரமா வந்து மூழ்கும். இப்ப கூட நல்லா தெரியுது அந்த க- அந்த மண்டபம். அது வந்து நாளைக்கு கூட அது வந்து மூழ்கிறனால மூழ்கும். அந்த அளவுக்கு தண்ணி அதிகமா வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க காவிரி ஆற்றுல. பாருங்க, தண்ணீர் போனாலே நீரின்றி அமையா உலகு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தண்ணி இல்லைன்னா வந்து இந்த இடம் பார்க்கறதுக்கே நல்லா சகிக்காது. ஆனா தண்ணீர் ஓடும்போது எவ்வளவு அழகா இருக்கு இந்த காவிரி ஆறு. அது இப்ப விட நாளைக்கு வந்து ஆர்ப்பரித்து வெள்ளம் போகும்போது அது வெள்ளை கலர்ல அந்த நுரைகள்லாம் தெரியும் போது இன்னும் ரொம்ப அழகா இருக்கும். ஸோ நாளைக்கு இந்த ஏரியால காவல்துறையினர் விடுறாங்களா இல்லையான்னு தெரியல. ரோடு அதே மாதிரி இந்த ஓரத்தில் உள்ள மக்கள் எல்லாம் அந்த கரையோரங்கள் வசிக்கிறவங்க வந்து எச்சரிக்கையா இருக்கணும்னு சொல்றாங்க.